இல்ல சேர்ல. கொஞ்சம் பிரைட் வச்சுக்கோ. ஆ ஓகே ஓகே. எப்பவுமே இதை மெயின்டைன் பண்ணு, கூட கம்மி ஆகாம பார்த்துக்கோ. அது ஏதாவது சேஞ்சஸ் வந்தா நீ மாத்திக்கணும்.
Players line. இப்பொழுது இந்த போட்டியை தொடங்கி வைக்க Elampuyal அணியினுடைய பயிற்சியாளர்கள் மிஸ்டர் சிவா, மிஸ்டர் சரவணன் இருவரையும் அன்பாக அழைக்கின்றோம். அவர்களுக்கு ஹெர்பர்ட் அவர்கள் பொன்னாடை போர்த்தி, மிஸ்டர் சரவணன் அவர்கள், மிஸ்டர் ஹெர்பர்ட் அவர்கள் இருவரும் பொன்னாடை போர்த்தி சிறப்பு செய்கின்றார்கள். இருவரும் இணைந்து இந்த போட்டியை தொடங்கி வைக்க அன்பாய் அழைக்கின்றோம்.
உண்மையிலுமே ரொம்ப நெகிழ்ச்சியாக இருக்குது. எல்லா டீமோட மேனேஜர், கோச் ரெண்டு பேரையுமே வந்து
நடைபெற இருக்கின்ற இந்த போட்டியினை Elampuyal அணியின் பயிற்சியாளர் மற்றும் எங்களது அறக்கட்டளை உறுப்பினர் அவர்களும் தொடங்கி வைக்கின்றார்கள் என்பதை அன்போடு தெரிவித்துக் கொள்கின்றோம்.
மரியாதை பண்ணுறாங்க. சால்வை போத்தி போட்டியை துவக்கி வச்சு பண்ணுறாங்க. சிறப்பான ஒரு விஷயம் இது. நன்றி கமிட்டிக்கு.
போட்டியினை தொடங்கி வைத்த Elampuyal அணியின் பயிற்சியாளர்கள் மற்றும் எங்களது அறக்கட்டளையின் உறுப்பினர்களுக்கு நன்றியினை தெரிவித்துக் கொள்கின்றோம். நடைபெற இருக்கின்ற போட்டி Elampuyal அணியினருக்கும் மின்னல் Kovilpatti அணியினருக்குமான போட்டி. Elampuyal அணியின் வீராங்கனை ஆடிக்கொண்டிருக்கிறார்கள்.
மூலச்சல் மக்கள் அறக்கட்டளையின் நான்காவது ஆண்டு விழாவில் இரண்டாம் நாளான இன்று பெண்களுக்கான கபடி போட்டிகள் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. ஆகவே பொதுமக்கள், ஊர் பொதுமக்கள், கபடி ரசிக பெருமக்கள் மைதானம் வருகை தந்து போட்டியினை கண்டுகளித்து விழாவினை சிறப்பிக்க உங்களை அன்போடு அழைக்கின்றோம்.
அடுத்த கட்ட போட்டிக்காக Tamil Nadu police B square Tenkasi தங்களை விரைந்து தயார்படுத்திக் கொள்ளவும். Tamil Nadu police B square Tenkasi விரைந்து தயார்படுத்திக் கொள்ளவும்.
மின்னல் Kovilpatti அணியினருக்கு முதல் வெற்றி புள்ளி. மின்னல் Kovilpatti இளம்புயல் அணியினர் இரண்டு அணிகளும் மிகவும் விறுவிறுப்பாக ஆடிக்கொண்டிருக்கிறார்கள். அருமையாக ஆட்டம் சிறப்பாக மடக்கிப்பிடித்து ஒரு வெற்றி புள்ளிகளை பெறுகிறார்கள் இளம்புயல் அணியினர். இளம்புயல் அணியின் முதல் வெற்றி புள்ளி. இரண்டு அணியினரும் ஒன்று ஒன்று என்ற புள்ளி கணக்கில் சம புள்ளி கணக்கில் சிறப்பாக ஆடிக்கொண்டிருக்கிறார்கள். மேலும் ஒரு வெற்றி புள்ளிகளை பெறுகிறார்கள் மின்னல் Kovilpatti அணியினர். மின்னல் Kovilpatti இரண்டு, இளம்புயல் ஒன்று என்ற புள்ளிக்கணக்கில் மிகவும் விறுவிறுப்பாக ஆடிக்கொண்டிருக்கிறார்கள். போட்டியினை கண்டுகளிக்கவும் விழாவினை சிறப்பிக்கவும் ஊர் பொதுமக்களை மூலச்சல் மக்கள் அறக்கட்டளையின் சார்பாக வருக வருக என அன்போடு அழைக்கின்றோம்.
ஹலோ,
இளம்புயல் ஒன்று, மின்னல் Kovilpatti இரண்டு. மிகவும் சிறப்பாக விறுவிறுப்பாக ஆட்டம் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. போட்டியினை கண்டுகளிக்க ஊர் பொதுமக்கள், கபடி ரசிக பெருமக்களை அன்போடு அழைக்கின்றோம். மேலும் ஒரு வெற்றி புள்ளி மின்னல் Kovilpatti. மின்னல் Kovilpatti அணியினருக்கு மேலும் ஒரு வெற்றி புள்ளி. மூன்று வெற்றி புள்ளிகள் மின்னல் Kovilpatti. இளம்புயல் ஒரு வெற்றி புள்ளி பெற்று ஆட்டம் மிகவும் விறுவிறுப்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. சிறப்பான ஆட்டத்தினை இளம்புயல் அணி வீராங்கனை ஆடிக்கொண்டிருக்கிறார். அருமை அருமை அருமையாக மூன்று வெற்றி புள்ளிகள், ஒரு ஊக்க புள்ளிகளை பெறுகிறார்கள் இளம்புல இளம்புயல் அணியினர். இளம்புயல் அணியினர் மூன்று வெற்றி புள்ளிகள். நான்கு வெற்றி புள்ளிகள். First half first time out taken by Ilampuyal. மின்ன இளம்புயல் அணியினருக்கு ஐந்து வெற்றி புள்ளிகள். மின்னல் Kovilpatti அணியினருக்கு மூன்று வெற்றி புள்ளிகள். இந்த ஆட்டம் முடிவடைந்த உடனடியாக tamilnadu போலீஸ் அணியினரும் வி ஸ்கொயர் Kovilpatti அணியினரும் தயாராக இருந்து இந்த ஆட்டம் முடிவடைந்த உடனடியாக ஆடுகளம் வந்து இறங்குமாறு உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம். Tamil Nadu police V square Kovilpatti இந்த ஆட்டம் முடிவடைந்த உடனடியாக ஆடுகளம் வந்து இறங்க உங்களுக்கு அன்போடு அழைக்கின்றோம். ஒரு ஊக்கப்புள்ளி மின்னல் Kovilpatti அணியினருக்கு. இளம்புயல் அணியின் வீராங்கனை மிகவும் சிறப்பான ஆட்டத்தை வெளிக்காட்டிக் கொண்டிருக்கின்றார்கள். சிறப்பாக பிடித்து இளம்புயல் அணியினர் தேர்ட் ரைட். இளம்புயல் தேர்ட் ரைட்.
சூப்பர் டேக்கிள் முறையில் இரண்டு வெற்றி புள்ளிகள் பெறுகிறார்கள் மின்னல் Kovilpatti அணியினர். இரண்டு அணியினரும் ஆறு. ELampuyal Thenkasi Minnal Kovilpatti இரண்டு அணியினரும் ஆறு ஆறு என்ற சமநிலையில் ஆடிக்கொண்டிருக்கிறார்கள். ஆட்டம் மிகவும் விருப்பமாக நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. ஊர் பொதுமக்கள், கபடி ரசிக பெருமக்கள் கபடி போட்டியினை கண்டு ரசித்து விழாவினை சிறப்பிக்க உங்களை அன்போடு அழைக்கின்றோம். Elampuyal அடுத்த கட்ட ஆட்டம் Tamil Nadu police B square Kovilpatti. இரண்டு அணியினரும் இந்த ஆட்டம் முடிவடைந்த உடனடியாக ஆடுகளம் வந்து இறங்க உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம். B square Kovilpatti, Tamil Nadu police. ஆட்ட இடைவேளை. இடைவேளையின் போது இரண்டு அணியினரும் ஆறு ஆறு என்ற சமநிலை எடுத்து ஆடிக்கொண்டிருக்கின்றார்கள். Tamil Nadu police B square Kovilpatti தயாராக இருந்து இந்த ஆட்டம் முடிவடைந்த உடனடியாக ஆடுகளம் வந்து இறங்க உங்களை அன்போடு அழைக்கின்றோம். நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற கபடி போட்டியினை ஃபோர் எஸ் மீடியா யூடியூப் சேனலிலும் மற்றும் SRM KABADDI யூடியூப் சேனலிலும் நீங்கள் நேரலையாக கண்டு ரசிக்கலாம் என்பதையும் அறிய தருகின்றோம். Four S media, S R M Kabaddi இரண்டு யூடியூப் சேனல்களிலும் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற கபடி போட்டியினை நீங்கள் நேரடியாக கண்டு ரசிக்கலாம் என்பதையும் நாங்கள் உங்களுக்கு அறிய தருகின்றோம். இடைவேளைக்கு பிறகு மீண்டும் ஆட்டம் ஆரம்பமாகின்றது.
Minnal Kovilpatti, Tamil Nadu police B square Kovilpatti. இரண்டு அணியினரும் இந்த ஆட்டம் முடிவடைந்த உடனடியாக ஆடுகளம் வந்து இறங்க தயாராக இருக்குமாறு உங்களை அன்போடு மீண்டும் மீண்டும் அறிய தருகின்றோம். Tamil Nadu police versus B square Kovilpatti இந்த ஆட்டம் முடிவடைந்த உடனடியாக ஆடுகளம் வந்து இறங்குமாறு உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம். அருமை அருமையாக மடக்கி பிடித்து ஒரு வெற்றி புள்ளிகளை பெறுகிறார்கள் மின்னல் Kovilpatti அணியினர். மின்னல் Kovilpatti அணியினர் ஒரு வெற்றி புள்ளி. ஏழு வெற்றி புள்ளிகள் மின்னல் Kovilpatti, ஆறு வெற்றி புள்ளிகள் ElAmpuyal Tenkasi. Tamil Nadu police B square Kovilpatti இரண்டு அணியினரும் third raid. Tamil Nadu police B square Kovilpatti ஆட்டம் முடிவடைந்த உடனடியாக ஆடுகளம் இறங்கல தயாராக இருக்குமாறு உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம்.
கடைசி ஐந்து நிமிடம் அறிவிக்கப்பட்டாயிற்று. எனவே உடனடியாக Tamil Nadu police B square Tenkasi, Tamil Nadu police B square Tenkasi தங்களை விரைந்து தயார்படுத்திக் கொள்ளவும்.
மூன்று வெற்றி புள்ளிகள் மின்னல் Kovilpatti அணியினருக்கு. மின்னல் Kovilpatti அணியினருக்கு மூன்று வெற்றி புள்ளிகள். பத்து வெற்றி புள்ளி மின்னல் Kovilpatti, ElAmpuyal Tenkasi ஆறு வெற்றி புள்ளிகள்.
மேலும் ஒரு வெற்றி புள்ளி மின்னல் Kovilpatti அணியினருக்கு. மின்னல் Kovilpatti அணியினர் பதினோரு வெற்றி புள்ளிகளையும் ElampuyalThenkasi அணியினர் ஆறு வெற்றி புள்ளிகளையும் பெற்று ஆடிக்கொண்டிருக்கின்றார்கள். கடைசி நான்கு நிமிடம். One plus two three points to Minnal Kovilpatti. Minnal Kovilpatti அணியினருக்கு பதினான்கு, ElampuyalThenkasi அணியினர் ஆறு வெற்றி புள்ளிகளை பெற்று ஆடிக்கொண்டிருக்கிறார்கள். Tamilnadu police B square Kovilpatti இரண்டு அணியினரும் இந்த ஆட்டம் முடிவடைந்த மறு நிமிடமே ஆடுகளம் இறங்க உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். மேலும் ஒரு வெற்றி புள்ளி Elampuyal அணியினருக்கு. Elampuyal அணியினருக்கு ஏழு வெற்றி புள்ளிகள், பதினான்கு வெற்றி புள்ளிகள் மின்னல் Kovilpatti அணியினருக்கு. கடைசி மூணு நிமிடம் ஒரு ஊக்க புள்ளி மின்னல் Kovilpatti அணியினருக்கு. Tamil Nadu police B square Kovilpatti உடனடியாக ஆடுகளம் வருமாறு உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம். Tamil Nadu police B square Kovilpatti உடனடியாக ஆடுகளம் வருமாறு உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம்.
ஃபோன் அடிச்சுதா கேட்கவே இல்லை. ஹலோ ஹலோ, ஏய் இல்லடி, இல்லை ஒன்றும் கிளம்பல. ஆஹா.
Bonus plus three points to Elampuyal Tenkasi.
ஆமாம், இப்போதான் girls மேட்சே நடந்துக்குது.
பதினோரு வெற்றி புள்ளிகள் ElampuyalThenkasi, பதினைந்து வெற்றி புள்ளிகள் மின்னல் Kovilpatti.
இப்போதான் கேர்ள்ஸ் மேட்ச் நடந்துட்டு இருக்குது. நைட்டு பன்னெண்டு மணிக்கு கேர்ள்ஸ் கேர்ள்ஸு. ஆமாம், நீ நீ யூடியூப் போவேன்.
போய் SRM கபடின்னு அடி. போய் அடிச்சு பாரு, நான் தான் முடிச்சுட்டு இருக்கிறேன்.
கடைசி இரண்டு நிமிடம். Tamil Nadu police B square Kovilpatti ஆடுகளம் வர உங்களை அன்போடு அழைக்கின்றோம்.
S R M S R R M kabaddi நடி. லைவ் லைவ் இப்போ விளையாண்டுருப்பாங்க. என்னது மின்னல் கோவில்
சூப்பர் டாக்கிள் முறையில் இரண்டு வெற்றி புள்ளிகளை பெறுகிறார்கள் மின்னல் Kovilpatti அணியினர்.
அப்புறம் இளம்புயல் தென்காசி விளையாண்டுக்கிறாங்களா?
பதினெட்டு வெற்றி புள்ளிகள் மின்னல் Kovilpatti, பதினோரு வெற்றி புள்ளிகள் ElAmpuyal தென்காசி.
லைவ் வர மாட்டேங்குதா? லைவ் எல்லாம் ஓடிட்டே இருக்குது.
கடைசி நிமிட ஆட்டம். Two time out over.
ஆ ஆ இப்போ வந்து டைம் அவுட் கேட்டாங்க பாத்தியா? இப்போ இப்போ திரு இல்லை ஹலோ, இப்போ திருப்புறம் பாரு, தெரியுதா? இப்போ திருப்பிட்டு இருக்கிற மாதிரி நானும் திருப்பிட்டு இருக்கிறேன். அவுட்டு பாத்தியா?
மேலும் ஒரு வெற்றி புள்ளி மின்னல் Kovilpatti அணியினருக்கு. மின்னல் Kovilpatti அணியினர் பத்தொன்பது வெற்றி புள்ளிகள்,
அப்படியே ஏன் இப்போதான்
பதினோரு வெற்றி புள்ளிகள் ElAmpuyal அணியினர்.
நானா இப்பவே எனக்கு கீழே இருக்கிறாங்கன்னு தான் தெரியுது. அட நாளைக்கு அப்புறம் எப்படி ஃபோன் பண்றது உனக்கு நாளைக்கு? அப்பாடா.
Tamil Nadu police B square Kovilpatti ஆடுகளம் வருமாறு உங்களை அன்போடு அழைக்கின்றோம். Tamil Nadu police B square Kovilpatti. ஆட்டம் முடிவடைந்தது.
ஹலோ
நடைபெற்று முடிந்த லீக் ஆட்டத்தில் மின்னல் Kovilpatti அணியினர் வெற்றி பெற்றுள்ளார்கள் என்பதை தெரிவித்துக் கொள்கின்றோம்.
பிள்ளைங்களை காமிக்கிறாங்க.
ஆட்டம் முடிவடைந்தது.
ஆ முடிஞ்சுச்சு.
Tamil Nadu police B square Kovilpatti உடனடியாக வந்து ஆடுகளம் இறங்க உங்களை அன்போடு அழைக்கின்றோம்.
பாரு.